இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு சின்ன சம்பவத்தை பார்க்கலாங்க. ஒரு ஹோட்டலில் ஒருத்தர் சாப்பிட போயிருக்காரு. அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபேஸ்புக்கில் இந்த பதிவை போட்டிருக்காரு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். மாலை ஆறரை மணி அளவில் நாங்கள் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய ஒன்பது முதல் பத்து வயது மகளுடன் வந்து முன் மேஜையில் அமர்ந்தார். அவருடைய சட்டை சேரும் சகதியுமாக இருந்தது. முதல் இரண்டு பொத்தான்கள் காணவில்லை. சாலையில் வேலை செய்யும் ஒரு தொழிலாளி போல் இருந்தது. சிறுமியின் ஆடையோ கழுவப்பட்டு சுத்தமாக இருந்தது. அவள் தலைமுடியை எண்ணெயிட்டு சுத்தமாக வைத்திருந்தாள். அவளுடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தோன்றியது. ஹோட்டலின் முழு அழகையும் அவள் ரசிப்பதை நாங்கள் கவனித்தோம். மேலே இருந்து குளிர்ந்த காற்றை வழங்கிய விசிறியின் மீது அவளுடைய கண்கள் ஒரு கணம் ஓய்வெடுத்தன. குசன் செய்யப்பட்ட இருக்கையில் அமர்ந்து சற்று எழுந்து அவள் அதை ரசிப்பதை கண்டோம். பணியாளர் இரண்டு பெரிய கண்ணாடி குளிர்ந்த நீரை அவர்களுக்கு முன்னால் வைத்தார். அவர் தன்னுடைய மகளுக்கு ஒரு மசாலா தோசை ஆர்டர் செய்தார். அவன் அதை கேட்டதும் அந்த பெண்ணினுடைய முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மீண்டும் தெளிவாகியது. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று பணியாளர் கேட்டார். எனக்கு எதுவும் தேவையில்லை என்று அவர் பதிலளித்தார். சற்று நேரத்தில் சட்னி மற்றும் சாம்பாருடன் ஒரு சூடான காரமான மசால் தோசை வந்தது. சிறுமி தோசை சாப்பிடுவதில் மும்முரமாக இருந்தாள். அவர் அவளை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டே குளிர்ந்த நீரை பருகினார். பின்னர் அவருடைய அலைபேசி ஒலித்தது. அது அந்த காலத்து போன் போல. அது பழைய மாடல் போன். மறுபக்கம் அவருடைய நண்பர் என்று தோன்றியது. இன்று தன்னுடைய மகளின் பிறந்த நாள் என்றும் அவர் அவளுடன் ஹோட்டலில் இருப்பதாகவும் கூறினார். பள்ளியில் முதல் இடத்தை வென்றால் பிறந்த நாள் அன்று ஹோட்டலில் மசாலா தோசை வாங்கி தருவதாக முன்பு ஒரு முறை உறுதி அளித்ததாகவும் அவர் முதலிடத்தை வென்றதால் இப்போது அவர் தன்னுடைய வார்த்தையை கடைபிடிக்கிறார் என்றும் அவர் சொன்னார். அவர் பேசியது எனக்கு தெளிவாக கேட்டது. இல்லை, நாங்கள் இரண்டு பேரும் எப்படி சாப்பிட முடியும்? எங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. சில நாட்களாக எனக்கு சரிவர வேலையும் இல்லை. வீட்டில் என்னுடைய மனைவி தயாரித்த சாப்பாடு இருக்கிறது, எனக்கு அது போதும் என்று அவர் போனில் பேசிக்கொண்டிருந்தார். இதற்கு முன் காட்சியையும் உரையாடலையும் கேட்ட நான் என்னுடைய தேநீரை என்னுடைய உதடுகளுக்கு கொண்டு வந்து சூடான தேநீர் என்னுடைய நாக்கு எரிந்தபோது அவர்களிடமிருந்து என்னுடைய கண் அகற்றப்பட்டது. யார் பணக்காரராகவோ அல்லது ஏழையாகவோ தன்னுடைய குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வார் என்பதை நான் உணர்ந்தேன். நான் எழுந்து கவுண்டருக்கு சென்று எங்களுடைய ஐஸ்கிரீம் மற்றும் தேநீருக்கான பணத்தை தவிர இரண்டு மசாலா தோசைகளுக்கான பணத்தை ஒப்படைத்தேன். அவர் தந்தையையும் மகளையும் சுட்டிக்காட்டி மெதுவாக கடைக்காரரிடம் அதை பற்றி சொன்னேன். அந்த மனிதனுக்கு இன்னொரு தோசை கொடுங்கள். அவர் பணம் கேட்டால் இன்று உங்களுடைய மகளின் பிறந்த நாள், அவள் பள்ளியில் முதலிடத்தை பெற்றிருக்கிறாள், எனவே இது ஹோட்டலிலிருந்து உங்களுடைய மகளுக்கு கிடைத்த பரிசு, இதை இன்னமும் சிறப்பாக படிப்பதற்கான ஊக்கமாக இதை நாம் கருத வேண்டும் என்று சொல்லுங்கள். அவருக்கு இலவசம் என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள், அது அவருடைய நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நான் விடைபெற்று சென்றேன். அப்போது ஓட்டல் உரிமையாளர் புன்னகைத்துவிட்டு, இந்த பெண்ணும் அவருடைய தந்தையும் இன்று எங்களுடைய விருந்தினர்கள், அவர்களை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்தியமைக்கு மிக்க நன்றி. இந்த பணத்தை வேறு சில தொண்டு நிறுவனங்களுக்கும் அல்லது இது போன்ற பிற தேவைக்கும் பயன்படுத்தலாம் என்று என்னிடம் சொன்னார். அப்போது பணியாளர் மற்றொரு தோசையை அவர்களுடைய மேசையில் கொண்டு போய் வைத்தார். நான் வெளியே நின்று அதை பார்த்து கொண்டிருந்தேன். சிறுமியின் தந்தை திடீரென்று அதிர்ச்சியில் அவரிடம், நான் ஒரு தோசை தான் சொன்னேன், எனக்கு இது தேவையில்லை என்று சொன்னார். அதன் பிறகு ஹோட்டல் உரிமையாளர் அருகில் சென்று, உங்களுடைய மகள் பள்ளியில் முதலில் வருவதற்கு இது எங்களுடைய பரிசு, நீங்கள் இதை தாராளமாக சாப்பிடுங்கள், பணம் தர வேண்டாம், இது எங்களுடைய பரிசு என்று சொல்ல அந்த தந்தையின் கண்கள் விரிந்தன. அவர் தன்னுடைய மகளை நோக்கி, பார் மகளே, நீ கடினமாக படித்தால் வாழ்க்கையில் இது போன்ற பல பரிசுகளை பெறலாம் என்று சொன்னார். மேலும் அந்த ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய பணியாளரை பார்த்து, இதை பேக் பண்ணி தர முடியுமா என்று அவர் கேட்டார். அவர் அதை வீட்டுக்கு எடுத்து சென்று தன்னுடைய மனைவியுடன் பகிர்ந்து சாப்பிடுவதாகவும் அவருடைய மனைவிக்கு இது போன்ற சாப்பாட்டை சாப்பிட வாய்ப்பு கிடைக்காது என்றும் அவர் கூறினார். அதற்கு ஹோட்டல் உரிமையாளரோ, இல்லை, நீங்கள் இதை இங்கேயே சாப்பிடலாம், வீட்டிற்கு நான் இன்னமும் மூணு தோசையும் ஒரு இனிப்பு பணியாரமும் செய்து தருகிறேன். இன்று நீங்கள் வீட்டுக்கு சென்று உங்களுடைய மகளின் பிறந்த நாளை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் இனிப்புகளுடனும் கொண்டாடுங்கள். அவளுடைய நண்பர்களையும் அழைக்கவும், அதில் எல்லா மிட்டாய்களும் இருக்கும் என்று அந்த ஹோட்டல் உரிமையாளர் அந்த தந்தையை பார்த்து சொன்னார். இதையெல்லாம் கேட்டபோது என்னுடைய கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர். ஒரு நல்ல செயலை செய்ய ஒரு சிறிய படி எடுப்பதில் உங்களுடன் சேர்வதற்கு பல மனிதாபிமானமுள்ள மக்கள் முன் வருவார்கள் என்பதை அப்போது நான் உணர்ந்தேன். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.